UB 31. அமைவிடம் முதலாவது திரிக முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 0.5 சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் 1 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் மலச்சிக்கல், கருப்பை வெளித்தள்ளுதல், ஒழுங்கற்ற மாதவிடாய், வெள்ளைப்படுதல், அதிர்ச்சியினால் சிறுநீர் வெளியேறுதல். UB 32. அமைவிடம் இரண்டாவது திரிக முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 0.5 சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் எலும்பு இணைப்புகளுக்கு இடையே ஏற்படக்கூடிய வலி, குடலிறக்கம், மாதவிடாய் கோளாறுகள், வெள்ளைப்படுதல், மலட்டுத்தன்மை, கீழ் முதுகுவலி, அதீத இரத்தப்போக்கு, தசை சுருங்குதல். UB 33. அமைவிடம் மூன்றாவது திரிக முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 0.5 சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் கீழ் முதுகு வலி, மலச்சிக்கல், மாதவிடாய் கோளாறுகள், வெள்ளைப்படுதல், வலியுடன் சிறுநீர் வெளியேற்றம். UB 34. அமைவிடம் நான்காவது திரிக முள்ளெலும்பின் கீழ்ப்புறச் சரிவில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 0.5 சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் கீழ்முதுகு வலி, மலச்சிக்கல், அடிவயிற்று வலி, துர்நாற்றத்துடன் வெள்ளைப்போக்கு, வலியுடன் சிறுநீர் வெளியேற்றம். UB 35. அமைவிடம் வால் எலும்பின் முனையில் பின்புற மையக்கோட்டிலிருந்து 0.5 சுன் வெளிப்பக்கவாட்டில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் வயிற்றுப்போக்கு, இரத்த மூலம், இரத்த கட்டி, மலட்டுத்தன்மை, நாற்றத்துடன் வெள்ளைப்போக்கு.
UB 36. அமைவிடம் பிட்டத்தசையின் கீழ்ப்புற மடிப்பின் மையத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 1.5 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் தொடை நரம்பு வலி, கால்களின் வாதம், அதீத இரத்தப்போக்கு, இரத்த மூலம், கீழ்முதுகு வலி. UB 37. அமைவிடம் UB 36வது புள்ளியிலிருந்து 6 சுன் கீழே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 1.5 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் தொடை நரம்பு வலி, கீழ்முதுகு வலி, இளம்பிள்ளை வாதம், பாரிசவாதம். UB 38. அமைவிடம் முழங்கால் மடிப்பு ரேகையின் உட்பக்க எல்லையிலிருந்து ஒரு சுன் மேலே இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 1 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் தசை நாண் இறுக்கம், பின்னங்கால் மற்றும் மூட்டுப்பகுதி மரத்து போதல். UB 39. அமைவிடம் முழங்காலில் பின்புற மடிப்பு ரேகையின் மையத்திலிருந்து வெளிப்புறமாக அமைந்துள்ள பின் தொடை தசை நாணிற்கு, அதாவது பைசப் ஃபெமுரஸ், அந்த தசை நாணிற்கு உட்புறமாக இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை லோக்கல் பாயிண்ட். ஊசியிடல் முறை 0.5 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் வீக்கம், தசைப்பிடிப்பு, பின்னங்கால் வலி, குதிகால் வலி, கீழ் முதுகு வலி, கீழ் வயிற்று உப்புசம், சிறுநீர் கடுப்பு. UB 40. அமைவிடம் முழங்கால் மடிப்பு ரேகையின் மையத்தில் இப்புள்ளி அமைந்துள்ளது. சிறப்புத்தன்மை நிலபூத புள்ளி. ஊசியிடல் முறை 1 சுன் செங்குத்தாக. நோய்க்குறிகள் முடக்குவாதம், சிறுநீர் அடக்க இயலாமை, இடுப்பு வாதம், தொடை நரம்பு வலி, கால்களின் வாதம், பாலுறுப்பு மற்றும் சிறுநீரக கோளாறுகள், தோல் கோளாறுகள், முழங்கால் மூட்டுக் கோளாறுகள், வயிற்றுவலி, வாந்தி, வயிற்றுப்போக்கு, தசை சுருங்குதல். யூரினரி பிளாடர் மெரிடியனின் சிறப்புகளில் முக்கியமானது ஒன்று பின்புற எச்சரிக்கை புள்ளிகள் அனைத்துமே இந்த சிறுநீர் பைக்கான சக்தி ஓட்ட பாதையில்தான் அமைந்துள்ளன. அவற்றை பார்க்கலாம். அதாவது பேக் ஷூ பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பின்புற எச்சரிக்கை புள்ளிகள் அனைத்துமே உங்களுக்கு யூபி மெரிடியனில் தான் அமைஞ்சிருக்கு. அவை என்னென்னு பார்க்கலாம். UB 13 நுரையீரலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. UB 14 இருதய மேலுறைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. UB 15 இருதயத்திற்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. UB 17 உதரவிதாரம், அதாவது டயஃப்ரம் அப்படிங்கிறதுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி.
UB 18 கல்லீரலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. UB 19 பித்தப்பைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. UB 20 மண்ணீரலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. UB 21 இரைப்பைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. UB 22 மூவெப்ப மண்டலம், அதாவது ட்ரிபிள் வார்மர் எனப்படும் உறுப்புக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. UB 23 சிறுநீரகத்திற்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. UB 25 பெருங்குடலுக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. UB 27 சிறுகுடலிற்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி. UB 28 சிறுநீர்ப்பைக்கான பின்புற எச்சரிக்கை புள்ளி.